Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
தமிழக பாரதிய ஜனதா தலைவர் Annamalai யின் அறிக்கை. தமிழக தனியார் பள்ளிகள் சங்க துவக்க விழா நேற்று நடந்தது. இதில் ஐநூறு அரசு பள்ளிகள், அவற்றின் அருகில் இருக்கும் தனியார் பள்ளிகளால் மேம்படுத்தப்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வரவேற்றிருக்கிறார். ஐநூறு அரசு பள்ளிகளை மேம்படுத்தக்கூட தமிழக அரசிடம் நிதி இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. தமிழக அரசின் கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு இந்த ஆண்டு மட்டும் நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி. இது தவிர ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனும் வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகளில் சிதிலமடைந்த பத்தாயிரம் அரசு பள்ளி கட்டிடங்களை புதிதாக கட்டிக் கொடுப்போம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக நான்கு ஆண்டுகள் கடந்தும் எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. சமீபத்தில் மாவட்ட கல்வி அலுவலகங்களின் இன்டர்நெட் இணைப்பு கட்டணமான ஒன்றரை கோடி ரூபாயை கூட கட்டாமல் இணைப்பு துண்டிக்கப்படும் நிலைக்கு சென்றது. கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பத்தி நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் எங்குதான் செல்கிறது? நாட்டின் நாளைய தூண்களான மாணவ சமுதாயத்தின் கல்விக்கு கூட தனியார் அமைப்புகளிடம் உதவி கேட்கும் நிலையில் திமுக அரசு தள்ளப்பட்டிருக்கிறதா? அடிப்படை வசதிகளை கூட ஏற்படுத்தாமல் இந்த நிதியை என்ன செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு என Annamalai கேள்வி எழுப்பியுள்ளார்.